ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
விஷயம் தெரியணும்ல, மக்களிடம் செல், மக்களிடமே தங்கி அவர்களிடம் இருந்து கற்றுக்கொண்டு நீ செயல்பட வேண்டும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது. அந்த வகையில் எங்களது இயக்கத்தை சார்ந்தவர்களும் அங்கே இருக்கிறதுனால அந்த ஃபீட்பேக் உடனே வரும். ஆகையால் தான் ஆட்சி அமைந்தவுடன் மாண்புமிகு நமது அண்ணன் அவர்களும் சரி நானும் சரி எங்கள் சட்டமன்றத்தில் அருமை நெல் ஜெயராமன் அவர்களும் அருமை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களும் சொல்லிக் கொடுத்த அந்த பாடங்களை, அந்த திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த பாரம்பரிய நெல்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு அரசிடமிருந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு வேண்டும், நிச்சயமாக வேண்டும் என்று எண்ணினோம். இதை இருவரும் நாங்கள் சட்டமன்றத்தில் பேசினோம். பேசியதை கேட்ட முதலமைச்சர் உடனடியாக அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே அதை அறிவித்தார். அங்கேயே நான் அதற்கு நன்றியும் தெரிவித்தேன். 50 லட்சம் ரூபாய் நிதி அப்பவே ஒதுக்கி பாரம்பரிய நெல் விதைகளை எல்லாம் அரசே பயிரிட்டு அதை வழங்கும் விவசாயிகளுக்கு என்று கூறினார். ஆனால் நம்ம வெறும் விளைவிச்சா மட்டும் பத்தாது. நான் தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை நான் சொல்லிட்டு இருக்கேன். 2-3 விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடறேன், ஏற்கனவே நேரம் ஆயிட்டு. ஒண்ணு, நம்ம பாப்பா ரொம்ப அழகா பேசினாங்க. நீங்க வந்தாலும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகா பேசினாங்க. பாண்டி நாட்டு தங்கம் இங்கே சோழ நாட்டுக்கு வந்து மிக சிறப்பாக பேசிய அந்த இளம் பிஞ்சு. ஆனால் அவர்கள் பேசிய வார்த்தைகள் இன்னும் சற்று சரிபார்த்திருக்க வேண்டும். விவசாயி நட்டாட்டில் இருந்தானா நம்ம யாரும் இங்கே உயிரோடே இருக்க முடியாது. அதனால அந்த மாதிரி எந்த நேரத்திலும் நிச்சயமாக விவசாயிகளுக்கு எந்த ஒரு குறையும் இழைக்கக்கூடாது என்றுதான் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நான் அனைத்து ஆட்சிகளையும் சொல்றேன். நான் வந்து பிரித்தே பார்க்கணும். ஏன்னா இது வந்து விவசாயிகளோட நம்மளோட ரத்தத்தோடு கலந்தவர்கள். எனவே அவர்களுக்கான பணியில் தான் எந்த அரசாங்கமாக இருந்தாலும், குறிப்பாக டெல்டாக்காரரின் அரசாங்கம் நிச்சயமாக ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காகத்தான் அந்த இதயம் துடிக்கும். அது உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஆகையால் தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, இப்போ பயிர் முதல் கட்டமாக நாம் என்ன செய்யணும், பாரம்பரிய நெல்லை அருமை நெல்ஜயராமன் அவர்கள் பாதுகாத்தார். அதை பாதுகாத்த அதை அடுத்த கட்டத்துக்கு தள்ளணும்னா வெறும் விவசாயிகள் மட்டும் தனியாக செய்தால் பத்தாது. எனவே இதற்கு அரசாங்கத்தின் துணை இருக்க வேண்டும் என்றுதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள், திராவிட நாயகன் அவர்கள், தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைந்தவுடன் இந்த திட்டங்களை எல்லாம் அறிவித்து பாரம்பரிய நெல்லுகளுக்கு மட்டுமே பல திட்டங்களை அறிவித்து அதை பாதுகாத்து அடுத்தடுத்த விவசாயிகளுக்கு இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணார், பல பேருக்கு கொண்டு போய் சேர்த்தார். ஆனா இது மட்டுமே பத்தாதுன்னு என்னோட எண்ணம் வந்து இதற்கு மதிப்பு கூட்டுதல் செய்து விவசாயிகளின் விளைபொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நெல் வகைகள் மட்டும் நான் சொல்லவில்லை, நிச்சயமாக தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த விவசாயிகள் நாம் அனைவருமே விவசாய விளைபொருட்களுக்கு மதிப்பு கூட்டுதல் செய்வதில் மிகப்பெரிய கவனம் செலுத்த வேண்டும். அதில் தான் உண்மையான வளர்ச்சி. அதனால்தான் உண்மையான வளர்ச்சி. இன்று நாடு, தமிழ்நாடு நாடு 6% வளர்ச்சியில் இருக்கும் பொழுது 9.69% பெற்று நாட்டிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இங்கு இருக்கிறது என்றால் அந்த வளர்ச்சிக்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி. அந்த ஆட்சியில் மிகப்பெரிய பங்கு தொழில்துறையிலிருந்து வருகிறது. ஆனால் அடிப்படையில் பிரைமரி செக்டர் என்று கூறுகிறார்களே, பிரைமரி செக்டர் அக்ரிகல்ச்சர் செக்டர்லேருந்து இன்னும் அதிகமாக வர வேண்டும் என்றால் அக்ரிகல்ச்சர் செக்டர்லேருந்து வர அந்த ப்ராடியூஸ் என்பது அந்த விளைபொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அது மாம்பழமாக இருக்கட்டும் சரி, இல்லை நெல்லாக இருக்கட்டும் சரி, எல்லாமே அப்படி அப்படியே கொண்டு போய் நம்ம விற்கிறோம். ஆனால் அதற்கு மதிப்பு கூட்டுதல் செய்வதற்கு நாம் என்ன மாம்பழத்தை என்ன புழிஞ்சு நீ சாரா கொடுக்கணும், ஜூஸ் ஆக்கணும், இவ்வளவுதான் நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. இதில் பல நாடுகளில் நான் ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் சென்று இந்த நமது தொழில்துறைக்கு முதலீடுகளை ஈர்க்கும் போதெல்லாம் அக்ரிகல்ச்சர் செக்டர் பார்க்காம வந்ததே கிடையாது. இந்த முறை வியட்நாமில் போய் பார்க்கணும். மாம்பழத்தை வெறும் ட்ரை பண்ணி அதை பேக் செஞ்சு அது ஒரு மதிப்பு கூட்டுதல். இளநீருக்கு சீவி அதுல ஒரு ஓட்டை போட்டு அதை மூடியே வச்சிடலாம் இளநீர். அது அப்படி இல்லைன்னா இன்னைக்கு பதிவு கூட போடலான்னு இருக்கேன். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனால் அது நம்ம அது சரின்னு நான் சொல்ல வரல. பல பேர் இயற்கை விவசாயிகள் அதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நாமும் ஒரு சிலர் கொஞ்சம் அது சரியா இல்லாம தான் எனக்கும் படுது. ஆனா அதிலே பல விடயங்கள் லேசான மதிப்பு கூட்டுதல் செய்யும் பொழுது மிகப்பெரிய லாபம் விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. அந்த மதிப்பு கூட்டுதல் செய்வதற்கு அதற்கான ஏதுவான சூழலை உருவாக்குவதற்கு அரசாங்கம், குறிப்பாக திராவிட மாடல் அரசாங்கம் தயாராக இருக்கிறது. இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன், நம்ம FPOs, நாங்கள் வந்து ஸ்டேட் பிளானிங் கமிஷன்ல தொடர்ந்து போராடிட்டு வரோம். எல்லாரும் FPO வச்சிருக்கீங்க. ஆனா எந்த ஒரு பெரிய FPO இன்னும் சரியா அது பிரேக் அவுட் ஆகல, இன்னும் பெருசா அது வளர்ச்சி அடையாது. எல்லா ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன்ஸ், அந்த சங்கங்கள், அந்த கூட்டம் என்னன்றது நானும் பிளானிங் கமிஷன் நானும் ஜெயரஞ்சன்லாம் நோண்டி நோண்டி அது என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். இன்னும் அது மட்டும் என்னால் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகல. அது போராடி கொண்டிருக்கிற அண்ணன் ஜெயராஜன் அவர்கள் நிச்சயமாக அதற்கு ஒரு தீர்வை காணுவார். அது மார்க்கெட் கனெக்டிவிட்டி. நீங்க விளைச்சிருந்து நல்ல ப்ராடக்ட் வருது, அதை வந்து மதிப்பு கூட்டுதல் செய்தால் இந்த இடத்துல அது ஒரு 10 மடங்கு வாங்குறதுக்கு ஆள் தயாரா இருக்கு. நீங்களும் நல்லா விளைவிக்கிறீங்க, ஆளும் தயாரா இருக்கு வாங்குறதுக்கு. ஆனால் இந்த கேப் வந்து ஃபில் ஆகும். இதை உடைப்பதற்கு கடினமாக போராடி கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசாங்கம். நிச்சயமாக அடுத்த கட்ட வளர்ச்சி, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உந்துகோலாக இருக்க போவது பாரம்பரிய விவசாயமும் நமது விவசாய மக்களின் உழைப்பு தான். அதை நோக்கி நாம் நிச்சயமாக செயல்பட வேண்டும். இதற்கு உங்களது உழைப்பும் மிகப்பெரிய அளவிற்கு நமது விஞ்ஞானிகள் அனைத்து பாரம்பரிய நெல் மட்டும் சொல்லல, எல்லா வேளாண் விளைபொருட்களுக்கும் மதிப்பு கூட்டுதல் செய்யும் அந்த விஞ்ஞானிகள் பல பேர் நிறைய ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு. அதை எப்படி கொண்டு வந்து பேக்கேஜ் பண்றது, இதை எப்படி வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பது என்ற அந்த முயற்சியில் நாம் இறங்கியுள்ளோம். நான் சொன்ன மாதிரி அந்த பிள்ளை பேசினதுல எப்பவுமே பிள்ளைங்க மனசுல நல்ல இவ்வளோ ஆழமா பதித்த பல கருத்துக்கள் அங்கே படியும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லுங்க. எனவே இங்க வந்து பேசும்பொழுது கூட இன்னும் அழகாக இன்னும் நிறைய விவசாய பெருங்குடி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வளர்ச்சியை குறித்துமே நாம் எல்லோரும் பேச வேண்டும். அண்ணா அவர்கள் இங்கே பேசும்பொழுது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கேட்கும்போது ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, இங்கே கோரிக்கை என்று சொல்லக்கூடாது, மாவட்ட செயலாளர் என்ற முறையில் அவர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த மண்ணுக்கு நிச்சயமாக நாம் இதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கனிவான பார்வைக்கு இதை கொண்டு போய் சேர்த்து வெகு விரைவில் பாரம்பரிய நெல் விதைகளுக்கு அதற்கான டெஸ்டிங் யூனிட் இங்கேயே நம்ம பரிசோதனை மையத்தை நமது பகுதியில் நமது திருவாரூர் மாவட்டத்திலேயே பல இடங்களில் அமைப்பதற்கான பணியை நிச்சயமாக செய்வோம். அதற்கு நீங்க கவலையே வேண்டாம். நம்ம வேளாண் துறையில நிதி இல்லைனா கூட நான் சிஎஸ்ஆர் வாங்கி தரேன், நிச்சயமாக அதை செய்து தருவோம், நிச்சயமாக அது நடக்கும் என்ற அந்த உறுதியை இங்கே அளிக்கிறேன். இறுதியாக ஐயா அவர்கள் மிகப்பெரிய பணியை செய்து எவ்வளவோ எவ்வளவோ முயற்சிகளை எடுத்து உங்களது உழைப்போடு அனைத்து விவசாய பெருங்குடி பாரம்பரிய விவசாயிகளின் உழைப்போடு மிகப்பெரிய சாதனையை படைத்து தமிழகத்தில் எவ்வளவோ வீழ்ந்து கிடந்த மறைந்து கிடந்த அந்த நெல் வகைகளை எல்லாம் மீட்டெடுத்திருக்கிறார். எனவே அவருக்கு இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய திருவுருவ சிலையை அமைப்பதுதான் அவருக்கு நாம் செய்யும் ஒரு மிகப்பெரிய அஞ்சலியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களில் ஒருவனாக அவரது சிலையை வைக்கும் அனைத்து வேலைகளையும் இந்த செலவெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்க அதை கவலைப்பட வேண்டாம். இடத்தை மட்டும் நல்ல இடமா நீங்க வந்து தேர்வு செய்து திருத்துறைப்பூண்டியில் நீங்கள் ஒரு இடத்தை கொடுங்கள். நிச்சயமாக அடுத்த ஆண்டு இந்த விழாவிற்கு வரும்பொழுது நீங்கள் எல்லோரும் படத்துக்கு இல்லை, ஒரு திருவுருவ சிலைக்கு நீங்கள் அந்த மாலை அணிவிக்கும் அளவிற்கு அதை செய்து தருகிறோம் என்ற அந்த வாக்குறுதியும் தெரிவித்து அறிவித்து இந்த ஆட்சி மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த அரசாங்கம் உங்களுக்கான உங்களில் ஒருவராக இருக்கும் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் அரசாங்கம் என்றுமே வேளாண் பெருங்குடி மக்களின் துணை நிற்கும் நிற்கும் நிற்கும். நிச்சயமாக உங்களுக்கான வளர்ச்சியை உறுதி செய்வது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.